அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைய சிறப்பான நாளில் நம்ம குன்றையும் குன்றின் மேல் இருக்கக்கூடிய குமரனையும் தான் தரிசிக்க போகிறோம். ஆதி முனிவராம் அகத்திய முனிவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த, தமிழ் கற்றுக் கொடுத்த நம்மளுடைய முருக கடவுள் இவர் தாங்க. அதே நேரம் மதுரையில் தமிழ் சங்கத்தில் தமிழ் புலவராக இருந்து தமிழை வந்து வளர்த்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு கதைகள் வந்து முருகப்பெருமான் வந்து தமிழுக்காகவே வந்து செய்திருக்கிறதுனால இவரை தமிழ் கடவுள் அப்படின்றதையும் வந்து சொல்லலாம். இன்றைய சிறப்பான நாளில் நாம் குன்றின் மேல் இருக்கக்கூடிய குமரனை பார்க்கறதுக்காக குன்றையும் தேடி குமரனையும் தேடி போகக்கூடிய ஒரு பயணம் தாங்க இது. மக்கள் வணக்கம், இது குன்றும் குமரனும். இன்னைக்கு நம்ம தரிசிக்க இருக்கப்படக்கூடிய முருகன் கோயில் எங்க இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்து இருக்கக்கூடிய Muthu kumaran malai அப்படின்ற அந்த இடத்துல வந்து ஒரு அழகான முருகன் கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப பிரமாதமாகவே அமைஞ்சிருக்கு. சுற்றி வந்து மலை வளமும் இயற்கை எழில் கொஞ்சம் இடமும் ரொம்ப அழகாகவே வந்து அமைஞ்சிருக்கு. சரி, இந்த தல வரலாறு எப்படி உருவானுச்சு, அதே நேரத்தில் முருகனுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியாத முருகன் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தெரியாத பல்வேறு சம்பவங்களையும் பல்வேறு கதைகளையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் பெருமான் முருக கடவுள் அவருடைய அவதாரம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்ற ஆர்வம், அந்த கதைகளை கேட்கக்கூடிய ஆர்வம் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நிச்சயமாக இருக்கும். நான் செவி வழியாக கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய அவதாரம் வந்து எப்படி நிகழ்ந்தது அப்படின்னா, தட்சன் தாட்சாயினி அப்படின்னு சொல்லி தட்சன் இருக்காரு. அவருடைய மகள் தான் வந்து தாட்சாயினி. அவர் வந்து தாட்சாயினி வந்து தட்சனுடைய விருப்பத்துக்கு இல்லாமல் அதற்கு எதிராக வந்து சிவபெருமானை மணந்துட்டாங்க. இதனால கோபமுட்ட தட்சன் வந்து உலகத்தையே வந்து ஆளணும் அப்படின்னு சொல்லி ஒரு யாகம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த யாகத்துக்கு சிவபெருமான அழைக்கலை அப்படின்ற கோபத்தில் தாட்சாயினி போய் அதை நியாயம் கேட்க போக தட்சனும் வந்து அதை கேட்காத மாதிரி வந்து நான் வந்து சிவபெருமான் அழைக்க முடியாதுன்னு சொல்லி அங்கே இருவருக்குமே வந்து ஒரு சண்டை மாதிரி வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தாட்சாயினி அந்த யாக குண்டத்தில் வந்து விழுந்துடுறாங்க. விழுந்து அவங்களுடைய உயிர் துறந்துடுறாங்க. இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா, தட்சனையும் அந்த யாகசாலையும் வந்து அழிக்கிறதுக்கு வீரபத்திரரை, அதாவது தன்னுடைய அம்சமான வீரபத்திரரை அனுப்பி யாகசாலையும் தட்சனையும் வந்து அழிச்சிடுறாரு.
இதுக்கப்புறம் தன்னுடைய மனைவி இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் தியானத்துல போய் ஆழ்ந்துட்டாரு. சிவபெருமான் தியானத்துல ஆழ்ந்ததுமே தாரகாசுரனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாயிருச்சு. மக்களை கொடுமைப்படுத்துறது, முனிவரை கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சேட்டைகள் வந்து அவர் செஞ்சுட்டு இருக்காரு தாரகாசுரன். எல்லா மக்களும் தாங்க முடியாம போய் தேவர்கள்கிட்ட முறையிட தேவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, காமதேவனை வந்து சிவபெருமானுடைய அந்த தியானத்தை கலைக்கிறதுக்கு காமதேவனை அனுப்பி விடுறாங்க. அப்படி போகும்போது காமதேவனும் தியானத்தை கலைச்சதுக்கு அப்புறம் கோபம் கொண்ட சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து 6 தீப்பொறிகளை வந்து அந்த காமதேவன் மேல வந்து விட்டுடுறாரு. அந்த காமதேவனை வந்து அழிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தீப்பொறிகள் வந்து இன்னும் சூடா ஒரு அந்த வெகுப்புத்தன்மையிலே போய் ஒரு பொய்கை நீர்ல வந்து விழுந்துருது. 6 குழந்தைகளா உருவாயிடுது. அந்த பொய்கை நீர்ல விழுந்த 6 குழந்தைகளையுமே வந்து வளர்க்கறதுக்கு பார்வதி தேவியார் இப்ப இல்லை இல்லையா? அதனால சிவபெருமான் என்ன செய்யறாங்கன்னா, நட்சத்திரங்களா இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்களை வந்து ஒரு 6 பெண்களை வந்து அனுப்பி அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இதனாலதான் அவருக்கு கார்த்திகேயன் அப்படின்ற ஒரு பேருமே அமைஞ்சிருக்கு. காலப்போக்கில் வந்து பார்வதி தேவியார் வந்து என்ன செய்யறாங்கன்னா, 6 குழந்தைகளா இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை ஒரு சேர அணைச்சி ஒரு முகமா, அதாவது ஒரே உடல் 6 தலையா இருக்கக்கூடிய சண்முகன் அப்படின்ற பெயர்ல விளங்கக்கூடிய முருக கடவுளா வந்து அவங்க உருவாக்கி இருந்தாங்க பார்வதி தேவியார். இன்னும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல் இருக்கு முருக கடவுளை பத்தி. வாங்க நம்ம தொடர்ந்து அதை பத்தி நம்ம வந்து பேசுவோம்.
காயிலை வாழ் ஜகதீஷ
தமிழ் கடவுளா முருகப்பெருமானுடைய அவதார நோக்கமே சூரபத்மன் சொல்லி ஒரு மிகப்பெரிய கொடிய அரக்கனை அழிக்கிறதுக்காகத்தான். ஆனா அதை செஞ்சாரா நம்மளுடைய முருகன்? நிச்சயமா இல்லை. முருகனுக்கு பயந்து மரமா மாறின சூரபத்மனை தெரிஞ்சுக்கிட்டு அவரை அழிக்காம பகைவனுக்கும் இரக்கம் காட்டணுன்ற குணத்துக்காக அந்த மரத்தை இரண்டா பிளந்து ஒரு பகுதியை சேவல் கொடியாவும் மற்றொரு பகுதியை மயிலாவும் மாத்திக்கிட்டாரு. சேவல் கொடியை தன்னுடைய வலது கரத்திலையும் மயிலை தன்னுடைய வாகனமாகவும் மாத்தி பகைவனுக்கு கூட வாழ்வளிக்கக்கூடிய ஒரு நல்ல மனதை உடையவர் தான் நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ற விவரத்தையும் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து தலை ஒன்று இருக்கு, கைகள் 2 இருக்கு. அதே நேரத்தில் முருகப்பெருமானுக்கு 6 தலை இருக்கு. 6 தலை இருந்தா 12 கைகள் அல்லவா இருக்கணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய முருக கடவுளுக்கும் 12 கைகள் இருக்கு. 12 கைகளுக்குமே 12 விதமான வேலைகள் இருக்கு. அது என்ன என்ன அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன்.
அசைந்தாடும் மயில் ஒன்று காணும், அசைந்தாடும் மயில் ஒன்று.
முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய 12 கரங்களும் 12 விதமான பணிகளை செய்யறதா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன என்ன பணிகள் அப்படின்னா, முதல் இரு கரங்கள் தேவர்களையும் முனிவர்களையும் காக்குது. அடுத்த கரங்கள் பாசாங்குசத்தை செலுத்துது. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய 2 கரங்கள் வந்து ஒன்றும் ஆடை உடுத்திய இடது தொடை மேலே வந்து பதிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு கை என்ன செய்யுதுன்னா வேலை சுழட்டு. இந்த மாதிரி 6 கைகளுக்கு உண்டான பணி இதுவா இருந்தாலும் இன்னும் 6 கைகளுக்கு என்ன பணி இருக்கு அப்படின்னா, முருகப்பெருமானுடைய 12 கரங்கள்ல முதல் 6 கரங்கள் என்ன மாதிரியான பணிகளை செய்யறது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருந்தோம். இனி இருக்கக்கூடிய 6 கரங்கள் என்ன பணிகளை செய்யுது அப்படின்னா, மார்புல மாலையோட விளங்குது, மணமாலை தொடுத்து கொடுக்குது, மலையை வரவழைக்குது, மணியை ஒலிக்க செய்து, வேள்வியை ஏற்று நடத்துறது. இந்த மாதிரியான பணிகள் தான் அடுத்த 6 கரங்களுக்குரிய பணிகளாகவும் வந்து சொல்லப்படுது.
முருகா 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 அறிவாகிய கோயிலே.
சரவண பவ குஹ ஷண்முக சரவண பவ குஹ தெய்வானை மணாளாமரோவும் வள்ளி தெய்வானை மணாளாமரோவும் ஷண்முக.
என்னங்க, முத்துக்குமரன் மலையில் இருக்கக்கூடிய இந்த சிவசுப்பிரமணிய சுவாமி, அதாவது மற்றொரு முருகன், நம்ம தரிசனம் பண்ணியாச்சா? அதே நேரத்தில் இந்த மலையில் முருகன் எப்படி வந்தார், இந்த தலம் எப்படி உருவானது அப்படின்ற அந்த கதையை கேட்டாலே இன்னும் வந்து மனசுக்குள்ள பூரிப்பு வந்து ஏற்படுது. இப்போ அந்த தல வரலாறை நான் கேட்டது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் சொல்லணும்னு நான் வந்து விருப்பப்படுறேன். என்ன அப்படி இந்த கோயிலுக்கு தல வரலாறு இருக்குது அப்படின்னா, ஒரு 2000 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மலையில், இந்த முத்துக்குமரன் மலையில் முத்து அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பூதம், கொடூரமான பூதம் வந்து வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்கு. இந்த பூதமெல்லாம் இரவு நேரங்களில் மலையை விட்டு கீழே இறங்கி மக்களை கொடுமைப்படுத்துறதும் அங்கே இருக்கிற ஆடு கோழிகள் எல்லாத்தையும் வந்து எடுத்து சாப்பிட்றதுமாவே இருந்திருக்கு. இதனால மக்களுக்கு பெருத்த நஷ்டம். ஏன்னா ஆடு கோழிகளை நம்பி தான் வந்து பழைய காலத்தில் மக்களே வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆடு கோழிகளை எடுத்து தின்னுட்டு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்துருக்கிற அந்த பூதத்தோட அட்டகாசம் நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகுது. இதனால தாங்க முடியாத மக்கள் வந்து முருகப்பெருமானை வேண்டி, இந்த பூதத்தோட அட்டகாசத்தை அழிக்கணும்னு சொல்லி ரொம்ப அழுகையோட வந்து மனசார வேண்டுறாங்க. இப்படிப்பட்ட வேண்டுதல் முருகன் காதுல கேட்காம இருக்குமா? எந்த பக்தன் கண்ணீரோடையும் உள்ளம் பூரா பக்தியோடையும் அன்போடையும் வந்து வேண்டுறானோ அவங்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூரணமா இருக்கும் அப்படின்றது காலங்காலமா சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தானே. அதனால இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்டு முருகப்பெருமான் என்ன செஞ்சாருன்னா, இந்த மலைக்கு வந்து அந்த கொடூர பூதத்தை அழிச்சதுக்கு அப்புறம் அழிச்சிட்டாரு. அவரை அழிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துலயே முருகப்பெருமானும் தங்கியிருக்காரு. ஆனா இந்த மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அது தெரியாமையே 2000 வருடங்கள் வந்து கடந்துருச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கணும்னு நினைக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து என்ன செஞ்சாருன்னா, இந்த மலைப்பகுதிகளில் சிறுவர்கள்லாம் ஒரு நாள் விளையாடிட்டு இருந்திருக்கிறாங்க. சிறுவர்கள்கிட்ட வந்து அசரீர மூலியமா இந்த இடத்துல நான் இருக்கேன், நான் தான் தோன்றியிருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகன் வந்து தன்னை வெளிப்படுத்திக்க ஆரம்பிச்சார். திடீர்னு எங்கிருந்தோ சத்தம் கேட்டுச்சுன்னா சின்ன குழந்தைங்க ஒரு பயம் ஏற்படும் இல்லையா? அந்த பயத்துல குழந்தைங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா கீழே வேகமா இறங்கி போய் அந்த ஊர் மக்கள் கிட்டலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு எங்கிருந்தோ சத்தம் வருது, நாங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு பயமா இருக்கு, அந்த மலையில யாரோ இருக்காங்கன்னு சொல்லி அந்த குழந்தைங்கெல்லாம் சொல்லும் போது அங்க இருக்கிற ஊர் மக்கள்லாம் பதறி அடிச்சு ஓடி வராங்க. அப்படி யாரா இருக்கும், குரல் வித்தியாசமா இருக்கு, என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து பார்க்கும்போது திடீர்னு அந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்க சாமி வந்து ஆடுறாங்க. அதாவது அருள்னு சொல்லுவாங்க கிராமத்துல, அந்த மாதிரி அருள் வந்து ஆடுறாங்க. அருள் வந்து ஆடி, நான் முருகன், இங்கே வந்து நான் இங்கே வந்து கோயில் கொள்ள விருப்பப்படுறேன், நான் இங்கே ஏற்கனவே 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றிட்டேன், ஆனால் உங்க யாருக்குமே இப்போதைக்கு தெரியாமல் இருக்கு, நான் சுயம்புவா இருக்கேன்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்தி காமிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல சுயம்புவா தோன்றின ஒரு கல் இருக்கிறத எல்லா மக்களும் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் அந்த கல்லை வந்து வணங்கி காலகாலமாக வந்து வணங்கிட்டு இருக்கிறப்போ கொஞ்சம் தலைமுறைகள் வந்து மாற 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 அந்த கல்லுக்கு பின்னாடி ஒரு பெரிய வேலையும் வச்சு வணங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய தலைமுறைகள் வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு முருகனுடைய ஆசை கிடைச்சதுக்கப்புறம் தனியாக முருகனுக்கு வள்ளி தேவசேனா சமேதரா ஒரு தனி சிலையும் எழுப்பியிருக்கிறாங்க. அந்த சிலையோட சேர்த்து பக்கத்தில் விநாயகர் சிலையும் சரி, சிவபெருமான் சிலையும் சரி, இன்னொரு முருகன் சிலையும் சரி வச்சு மக்கள் மண்டபம்லாம் எழுப்பி கோயில்களை வந்து பெருசாக்கி ரொம்ப அழகாவே வந்து வழிபட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூட சஷ்டி திதி இந்த மாதிரியான விழாக்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே வந்து நடந்துகிட்டு இருக்கு. 1.5 லட்சம் மக்கள் வரக்கூடிய அளவுக்கு இந்த கோயில் பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன்.
நீலசிகண்டியில் ஏறும் பிரான் நீ முருகா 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 முருகா.
பொதுவாகவே வந்து சித்தர்கள் வந்து மலைப்பகுதிகளில் தான் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் சித்தர்கள் இந்த மலைப்பகுதியில், அதாவது இந்த முத்துக்குமாரன் சுவாமி மலைப்பகுதியில் இந்த கோயிலில் சித்தர்கள் இருக்கிறத மக்கள் உணர்ந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதற்கு சான்றாவே இந்த கோயிலில் வலது பக்கமாக ஒரு மிகப்பெரிய குகை இருக்குன்னும், இந்த குகைக்கு உள்ள இன்ன வரைக்கும் யாராலையும் போக முடியாது அப்படின்ற விவரத்தையும், இந்த குகைக்குள்ளே தான் நிறைய சித்தர்கள் வந்து தவம் பண்ணிட்டு போறாங்க அப்படின்ற விவரத்தையும் சொல்லியிருக்காங்க. சரி, சித்தர்கள் ஏன் வந்து மலைப்பகுதிக்கு வந்து தவம் இருக்கணும் அப்படின்ற விவரம் நிச்சயமா நம்ம யாருக்குமே வந்து தெரியாது இல்லையா? ஏன் வந்து மலைப்பகுதிகளில் வந்து சித்தர்கள் தவம் இருக்காங்க அப்படின்னா, மலைப்பகுதியில் எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. அதாவது மக்களுடைய நடமாட்டமோ, மக்களுடைய தொந்தரவோ, விலங்குகளுடைய தொந்தரவோ எதுவுமே அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது. காடுகள்லையும் இந்த மாதிரியான மலைப்பகுதிகள்லையும் தவம் ஏற்றுறதுக்கு சித்தர்கள் ரொம்பவே விருப்பப்படுவாங்க. மலைகள் அப்படின்னாலே வந்து அதற்குரிய தலைவன் நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன் தான். ஏன்னா குறிஞ்சி நிலை தலைவனும் வந்து நம்மளுடைய முருகன் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த குறிஞ்சி நிலம் அப்படின்னாலே வந்து மலைப்பகுதிகள் தான் வந்து நம்ம சொல்கிறோம். இதுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய இந்த முருகனும் இந்த மலைக்கும் தலைவனாக இருக்கிறதுனால இந்த இடத்துல சித்தர்கள் அவரையும் வேண்டி இந்த இடத்துல வந்து தவம் ஏற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
நிதமநாதி பவசாகர நிதமநாதி நிலையாதுர விட்டிட தருமோ பதுமநாபன் மருகா முருகா பதுமநாபன் மருகா முருகா.
இங்கு வந்து ஒவ்வொரு வருடமும் ஆடி கிருத்திகை சிறப்பான அளவு பெரிய திருவிழா நடக்கிறது. இந்த திருவிழாவிற்கு ஏறக்குறைய 1 லட்சம் முதல் 1.5 லட்சம் பக்தர்கள் வந்து தங்களோட நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். அதாவது காவடி எடுத்தவர்கள் மயில் காவடி, வேல் காவடி, பூக்காவடி, பால் காவடி இது போன்று காவடிகள் எடுத்து வந்து தங்களுடைய பக்தி மார்க்கத்தை பக்தி கடன் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். அதே போன்று இந்த திருவிழாவிற்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வசதியாக போக்குவரத்து செய்து கொடுக்கிறார்கள். அதே போன்று இங்கு ஒவ்வொரு மாதமும் வருகின்ற கிருத்திகை நாட்களில் முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் வந்து பூஜை செய்து வருகிறார்கள். இங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. அதே போன்று சுப முகூர்த்த தினங்களில் திருமணம் நடக்கிறது. மக்கள் தங்களுடைய வேண்டுதலை வசதி படத்தில் கூட முருகன் ஆலயத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டு இங்கு வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதே போல் குழந்தை பேறு, திருமண பாக்கியம் இது போன்ற வேண்டிய வரங்களை இந்த முத்துக்குமர முருகன் அருள்பாலித்து வருகிறார். இங்கு வந்து அதே போல் ஒரு குளம் இருக்கிறது, பொய்கை சரவண பொய்கை தீர்த்த குளம் இருக்கிறது. இந்த குளத்தை நீராடி விட்டு அங்குள்ள குளக்கரையில் உள்ள விநாயகரை வழிபட்டு வந்து பிறகு வந்து முருகனை வழிபட்டு செய்வது வழக்கமாக இருந்து வருகிறது. அதே போன்று கார்த்திகை மாத கிருத்திகை நாட்களில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. ஆடி 18க்கு சிறப்பான அபிஷேகம் செய்வதை பற்றி பக்தர்கள் வந்து வழிபாடு செய்து வருகின்றனர். தைப்பூச நாட்களிலும் சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்கள் தங்களுடைய வேண்டிய வரத்தை அருளும் முருகர் கடவுளாக இங்கு அருள் பார்க்கிறார். இந்த கோயிலானது இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள ஏறக்குறைய ஒரு 70-80 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வந்து இந்த முருகனை வழிபட்டு செல்வது வழக்கமாக இன்று வரை நடைபெற்று வருகிறது.
சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியனாவே. ஓம் சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியனாவே. ஓம் சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியனாவே. ஓம் சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியனாவே. புறமெரித்த பரமல் நெற்றி கண்ணில் உதித்த, புறமெரித்த பரமல் நெற்றி கண்ணில் உதித்த, புறமெரித்த பரமல் நெற்றி கண்ணில் உதித்த போத ஸ்வரூப பொற்பாதம் தன்னை பணிந்த போத ஸ்வரூப பொற்பாதம் தன்னை பணிந்த போத ஸ்வரூப பொற்பாதம் தன்னை பணிந்து சரவண பவ எனும் திருமந்திரம் தன்னை சதா ஜபியனாவே. மண்மிசை கிடந்துழல் பிறவி பிணியை தீர்க்கும் மாயையகல பேரின்ப நெறியில் சேர்க்கும். மண்மிசை கிடந்துழல் பிறவி பிணியை தீர்க்கும் மாயையகல பேரின்பம் நெறியில் சேர்க்கும். தன்மதி நிகர் கூறல் தன்மதி நிகர் குழல் கருணை நிலவு பொழி, தன்மதி நிகர் குழல் கருணை நிலவு பொழி சண்முக பிரியா சண்முக பிரிய சடாசர பாவன சண்முக பிரிய சடாசர பாவன சரவண பவ எனும் திருமந்திரம் தனை சதா நாவே. ஏ ஏ.
அருள்மிகு சிவசுப்பிரமணிய ஆலயம், வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த ஒடுகத்தூர் அடுத்த முத்துக்குமரமலை சிவசுப்பிரமணிய ஆலயம். அதாவது 80 ஆண்டுக்கு முன்னாடி இங்கே சிறுவர்கள் விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது இந்த இடத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்தில் விளையாடி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது இங்கே ஒரு பூஜை செய்யுங்கள் அப்படி என்று சொல்லிய சிறுவர்கள் சொல்லை கேட்டு எங்கள் முதியவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகிய அவர் அனைவரும் இங்கு வந்து ஒரு பொங்கல் வைத்து வழிபட்டார்கள். அப்பொழுது அந்த இடத்தில் பூஜை செய்துவிட்டு கூடை ஒன்று கவுத்து விட்டு செல்லுமாறு அந்த சிறுவர்கள் சொன்னார்கள். அருள்வாக்கு மூலமாக அதன்படி செய்தார்கள். காலையில் வந்து அந்த கூடை எடுத்து பார்க்கும்போது சுயம்பாக சக்திவேல் என்ற ஒரு சுயம்பு ஒன்று இருந்தது. அந்த இடத்தில் சக்திவேல் என்று ஆரம்பித்து வேல் வச்சு வழிபட்டு வந்தார்கள். ஒரு சில காலம் கழித்து பிறகு இந்த சிவசுப்பிரமணிய திரு இருபது ஆரம்பித்தனர். கட்டிட வேலை சிறப்பாக செய்தனர். அப்பொழுது சோளிங்கரிலிருந்து முஸ்லீம் மக்கள் வந்து இங்கு இந்த கல் தூண்களெல்லாம் உடைத்து எடுத்து கொண்டு வந்து இங்கே ஸ்தாபிதம் செய்தார்கள். செய்து முடித்து இப்பொழுது 80வது ஆண்டு முடிந்து 81வது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா ஊர் மக்களும் சென்னையிலிருந்தும் பெங்களூரிலிருந்தும் கடலூரிலிருந்து கூட போன மாதம், அதாவது 32 வருஷமாக கடலூரிலிருந்து அவங்களுக்கு வேண்டியதை இந்த சக்தி வாய்ந்த முருகன் அருள்வாக்கு தர்றதுனால 30 ஆண்டு வந்து போயிருக்கிறாங்க. அது மாதிரி வெளியூரிலிருந்து நிறைய பொதுமக்களும் வந்து இந்த முருகனை தரிசிக்கிறார்கள், வேண்டியதை தருகிறார்கள். இந்த முருகன் எல்லாருக்கும் கொடுக்கிறார்.
இவ்வளவு நேரம் இந்த தல வரலாறை பற்றி நம்ம பேசியாச்சு இல்லையா? நம்ம முருகனை பற்றி நிறைய தகவல்கள் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதில் குறிப்பிட்டு முருகனுக்கு வந்து அந்த 12 கைகள் என்ன வேலை செய்யுது, எப்படி வந்து 6 தலைகள் வந்து உருவானது, எப்படி முருகப்பெருமான் உருவானார், இந்த தகவலெல்லாம் பார்த்துட்டு இப்போது முருகன் வந்து 2 திருமணங்கள் வந்து செய்திருக்காரு. முக்கியமாக வந்து தேவசேனா, அடுத்து வள்ளி அப்படின்ற 2 தேவ மங்கையர்களை வந்து திருமணம் செய்திருக்கிறாரு. இப்போ எப்படி தெய்வ யானை அம்மையாரை வந்து திருமணம் செய்தாரு அப்படின்ற தகவல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? அதையும் சொல்கிறேன் கேளுங்க. என்னன்னா, சூரபத்மனுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சியை வந்து வீழ்த்துறதுக்காக, அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் வந்து அவங்ககிட்ட போராடி தேவர்கள்லாம் வந்து காத்தாச்சு.
தேவர்களை காத்ததுக்கு நன்றி கடனா தேவர்கள் முருகனுக்கு என்ன செய்ய போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன், அவர் தான் முடிவெடுக்க வேண்டியவர். ஏன்னா அவருங்க இனம் மக்கள் எல்லாத்தையும் வந்து காமிச்சு காப்பாத்திருக்கிறார் இல்லையா முருகப்பெருமான். அவருக்கு நன்றி கடனா தாம் பெற்ற மகளையே, அதாவது தெய்வ யானையை தாம் பெற்ற மகளையே முருகனுக்கு மனம் முடிக்கிறதுக்காக வந்து பேசியிருந்திருக்காரு. எதுக்கும் மறுப்பு சொல்லாம முருகப்பெருமான் தான் திருமணம் செஞ்சுக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. அதன்படி தெய்வ யானைக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையில ரொம்ப சிறப்பாகவே வந்து திருமணம் நடைபெற்றது. இன்னொரு ஆச்சரியமான தகவல் இருக்குங்க. இந்த தகவலை நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே மெய் சிலிர்த்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான தகவல் என்ன அப்படின்னா, இன்னும் வரைக்கும் திருத்தணியில் இருக்கக்கூடிய மூலவ முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, அவருடைய நெஞ்சில ஒரு பள்ளம் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த பள்ளம் எதனால ஏற்பட்டது அப்படின்னா, சூரபத்மனோட ரொம்ப ஆக்ரோஷமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவரோட மோதும் போது ஏற்பட்ட பள்ளம் அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. இன்ன வரைக்கும் இப்பயும் கூட திருத்தணி மூலவ முருகப்பெருமானோட அந்த நெஞ்சில பார்த்தா அந்த பள்ளம் இருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே வந்து எனக்கு மெய் சிலுத்து போச்சு. நிச்சயமா கேட்டுட்டு இருக்க உங்களுக்கும் மெய் சிலிர்க்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமா இருக்கு.
முருகா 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 முருகா. அடியா.
தமிழ் கடவுளாம் முருகனுக்கு தமிழ் மொழிகள்லேயே நிறைய பழமொழிகளும் வந்து அறிவுரைகள் மூலமாகவே வந்து சொல்கிறாங்க. அந்த பழமொழிகள்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆர்வமாகவே இருக்குது. அது என்னென்ன பழமொழி அப்படின்னா, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படின்ற பழமொழியும், கந்தன் களவுக்கு கணபதி சாட்சி அப்படின்ற ஒரு பழமொழியும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ற, அதாவது பேச்சு வழக்கில் சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்ற பழமொழியும் வந்து சொல்லுவாங்க. அதற்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சஷ்டினா சஷ்டி நேரத்தில் வந்து விரதம் இருந்தால் தான் அகப்பையில் வந்து குழந்தை உருவாகும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கான அர்த்தம் தான் அந்த பழமொழி. இது மாதிரி நிறைய பழமொழிகள், குறிப்பாக சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, மிளகுக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, முருகனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்ற நிறைய பழமொழியும், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படின்ற பழமொழியும் இன்னும் பேச்சு வழக்கில் உலா வந்துக்கிட்டு தான் இருக்கு. சரி, கந்தனை பற்றி பழமொழிகளும் வந்து பார்த்தாச்சு. இப்போ முருகப்பெருமானுக்குரிய அடியவர்கள் யார் யாருன்னு பார்ப்போமா? முருகப்பெருமானுக்குரிய அடியவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அகத்தியர், இரண்டாவது ஔவையார், மூன்றாவது அருணகிரிநாதர், நான்காவது பாம்பன் சுவாமிகள், ஐந்தாவது நக்கீரர். இந்த மாதிரியான நிறைய அடியவர்கள் இருந்தாலும் இந்த கலிகாலத்தில் கிருபானந்த வாரியாரும் ஒரு அடியவராக முருகனுக்கு இருந்தார். அதை கண்கூடாவே நம்ம எல்லாரும் வந்து பார்க்க முடிஞ்சது. மனதுருக வேண்டுற எல்லாருமே, முருகனை நினச்சி வேண்டுற எல்லாருமே அவருக்கு அடியவர் தான் அப்படின்ற கருத்தில் மாற்றம் எதுவுமே இல்லை. என்ன நேயர்களே, இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த இந்த நன்னாளில் முருகப்பெருமானை தரிசிச்சு அவரை பற்றிய நிறைய தகவல்களையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்படிப்பட்ட முருகனை தரிசிக்கிறதுக்கு நம்ம எங்க வந்திருந்தோம்? வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்து இருக்கக்கூடிய முத்துக்குமரன் மலையில இருக்கக்கூடிய ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்கிறதுக்காக வந்திருந்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்ததோட மட்டும் இல்லாம முருகனை பற்றி பல்வேறு தகவல்களையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நிகழ்ச்சி நிச்சயமா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலையும் பக்தி மனமும் வந்து உங்க மனதுக்குள்ள ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.